Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளர், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு Ela Pugalenthi அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
முன்னாள் கவர்னர் tamilisai soundararajan நமது தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அந்த அமெரிக்க பயணம், அதை பற்றி ஒரு விமர்சனம் கொடுத்துருக்காங்க. முதலமைச்சர் வந்து வெளிநாடு போயிருக்காரு. அவர்கள் பேசக்கூடிய அந்த வெளிநாட்டு நிறுவனங்கள் எல்லாமே அவர் சொல்லக்கூடிய புள்ளி விவரம் ஏற்கனவே வந்து இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், ஏற்கனவே இருந்த நிறுவனங்கள்னால அது வந்து பெரிய அளவுக்கு ஒன்றும் புதிய விரிவாக்கம் அப்படின்னு சொல்லலாமே தவிர புதிய திட்டம்லாம் ஒன்றும் கிடையாது, பெரிய அளவுக்கு முதலீடு ஒன்றும் வந்தது மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எப்படி இவர்களெல்லாம் ஒரு படித்தார்கள், ஒரு ஆளுநராக பொறுப்பேற்றார்கள், செயல்பட்டார்கள்னு தெரியல. அரசியல்ல பதவி வரணும், அதுல பெரிய அளவுக்கு வேணும், தனக்கு விளம்பரம் வேணும், தினசரி எதையாவது ஒண்ணு பேசணுன்றதுக்காகவே பேசுறது, சொல்லணுன்றதுக்காகவே சொல்றது. தனக்கே தெரியும், தெரிஞ்சும் பேசிட்டு அதுக்கு ஒரு பாணியா அப்படியே பேசிக்கிட்டு ஒரு மாதிரி குற்றச்சாட்டை எடுத்து சொல்ற அந்த அம்மையாரை நம்ம பார்த்து கேட்கிறோம். நம்முடைய முதலமைச்சர், எங்களுடைய தலைவர், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அவர் தான் முதலமைச்சர், அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர். நம்முடைய முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் ஒரு நாட்டினுடைய இந்திய துணைக்கண்டத்தின் பிரைம் மினிஸ்டர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்து செய்து அனைவரையும் வியக்க வைக்கிறார். எல்லாரும் திரும்பி பார்க்கிறாங்க தமிழ்நாட்டை. என்ன செய்கிறார்? முதலீட்டாளர்கள் மாநாட்டை 2021 கூப்பிடுறார். இங்கு முதலீடு செய்யுங்கள், இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற மாநிலத்துல, எங்கள் மாநிலத்துல சட்ட விதிகளும் சரி, உங்களுக்கு உதவிகரமாக இருப்பதும் சரி, அதற்கு மேலாக தொல்லைகள் கொடுக்காம, கரப்ஷன் இல்லாம உங்களுக்கு இங்கு நிர்வாகத்தையும் நிறுவனத்தையும் நடத்துவதற்கு நாங்க செஞ்சு கொடுக்கிறோம்னு வாக்குறுதியை கொடுத்து, எப்பேற்பட்ட நிறுவனங்கள் இங்கு வந்து கிட்டத்தட்ட 3 லட்சத்திற்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் தான் எங்களுடைய தலைவர். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த இந்த தமிழ் இம்சர், ஏன் நீங்க தான் புதுச்சேரியில இருந்தீங்கல்ல, ஏன் அந்தாண்ட ஆந்திரா தெலுங்கானா பகுதிகளில் இருந்தீங்கல்ல, அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அங்க இருக்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கணும்ன்ற அறிவு புத்திலாம் கொஞ்சம் கூட வரல இல்ல, நீங்க கேள்வி கேட்க வந்துட்டீங்களா? இங்க தமிழ்நாட்டுல இவ்வளவு சிறப்பாக செய்து விட்டு அயல் நாட்டு பயணத்துக்கும் போறார். அயல் நாட்டு பயணத்திற்கு போகின்ற பொழுது ஒவ்வொரு நாட்டிலையும் எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்க. சான் பிரான்சிஸ்கோல இருந்தார், அப்புறம் சிகாகோ போகிறார். ஒவ்வொரு இடத்திலும் முதலீட்டாளர்கள் வந்து சந்திக்கிறாங்க. அப்படி சந்திக்கின்ற பொழுது இந்த தமிழ் இம்சைக்கு என்ன இந்த மாதிரி அவருக்கு தெரியுது? ஏற்கனவே இருந்தது. இன்னும் கூட ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதெல்லாம் வந்து ஒரு கேலி கூத்தானது. இவருக்காக கொடுக்கலையாம், முதலமைச்சருக்காக வந்து அவங்களாம் வரலையாம், பாரத பிரதமருக்காக வராங்களாம். யார் இந்த தமிழிம்ச? பாரத பிரதமருக்காக வந்த அழகுதான் குஜராத்ல கிழிஞ்சது இல்ல. குஜராத்ல அமெரிக்காவில இருந்து ஒரு ஆள் அந்த இவங்க ஒரு பதவியில இருக்கிறவர் வரும்பொழுது ரெண்டு பக்கத்துக்கு ரோடு, ரெண்டு பக்கத்துலயும் ஏழை மக்கள் வாழ்கின்ற பகுதியெல்லாம் திரையை போட்டு சினிமா ஸ்கிரீன் மாதிரி போட்டு செட்டிங்ஸை போட்டு மறைச்ச மோடி. உனக்கு ஏதாவது இருக்குதா பாவம்? புத்தி இல்லாம ஏன் இப்படி பண்றீங்கன்னு நம்ம கேட்கல. புத்தி இருக்கு, ஆனா பொய் பேசுறீங்க. அந்த கம்பெனிகள்ல நான் இப்பயும் சொல்றேன், ஸ்பெயின் போனாரு, இன்னும் USA, அதே போல அமெரிக்க நாடுகள் போனாரு, பிரான்ஸ் போனாரு, ஸ்பெயின், எல்லா நாடுகளுக்கும் போயிட்டு இங்கிலாந்து எல்லாமே போயிட்டு வரும் பொழுதும் அங்கு பேசுகின்ற பொழுது நல்லா தெரிஞ்சுக்கணும், வரக்கூடிய கம்பெனிகள். இது நான் எதான் கேட்கறேன்னா, இருக்கிறது தான் வருது, இருக்கிறது தான் வந்தா இருக்கிறதுல 1000 பேர் வேலை செய்யலாம். இப்ப எங்களுடைய தலைவர் போனதுனால, நம்முடைய முதல்வர் போனதுனால மேற்கொண்டு 2000 பேர் வேலை செய்யக்கூடிய அதே ஃபேக்டரியினுடைய இன்னொரு பிரிவை ஒரு இடத்துல உருவாக்குறதுக்கு தமிழ்நாட்டுல, பக்கத்து மாநிலத்திற்கு போகல, இன்னும் தொலைதூர பகுதிகளுக்கு போகல, அவர்கள் வேறு இடத்திற்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம். தொழில் நடத்துவதற்கு மிக சிறந்த அளவு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவது தமிழ்நாட்டுல தான். அதனால நீங்க தமிழ்நாட்டுல ஆரம்பிங்கன்னு சொல்லி அங்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து போட்டு, இதெல்லாம் இந்த அம்மையாருக்கு தெரியுமா? இங்க முதலீட்டுகளை இழுத்ததை பற்றி தெரியுமா? தொடர்ந்து ஜனவரி இறுதியில ஸ்பெயினுக்கு தளபதி போகின்ற பொழுது 3440 கோடி முதலீடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். இவங்க சொல்றாங்க அப்படியே அந்த கம்பெனி தான் இந்த கம்பெனி தான். எந்த கம்பெனியும் நீங்க வந்து அவர்களுக்கு உரிய முறையிலே இங்கு தொழிலை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்வதற்கு ஒரு அரசு தலைவர் உத்தரவாதம் கொடுக்கின்ற பொழுது நம்ம நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கிடைக்குதுன்னு சந்தோஷப்படாம உளறிக்கிட்டு இருக்கிறார். சுமார் 31 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பும் தொடர்ந்து 9.74 லட்சம் கோடி முதலீடுகளுக்கும் முதல்வர் அவர்கள் ஏற்பாடுகள் செய்தாரு. அடுத்து சென்னைக்கும் அவர்களை எல்லாம் அழைத்திருக்கிறார். இப்படி அவருடைய பயணத்தின் சிறப்புகள் இருக்கும் பொழுது நீங்கெல்லாம் அரசியல் பேசுறது, அதுக்காக வந்து முதல்வரை பற்றி குறை சொல்றது, அவருடைய பயணத்தை கேலி கிண்டல் பேசுறதெல்லாம் நிறுத்துங்க. இது மிக கேவலமாக கார்பரேட்டு கம்பெனிகள்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு கார்பரேட்டு கம்பெனிகளின் மூலமாக எந்தெந்த பலனை பெறலாமோ அதெல்லாம் பெற்றுக்கிட்டு, அதனாலதான் நல்ல கம்பெனிகள்லாம் அங்க போறதை நிறுத்திட்டு தமிழ்நாட்டுக்கு வருது. முதல்ல தமிழ்நாட்டுக்கு நன்மை செய்யறது, இல்லைன்னா உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு போங்க.
தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்தி படிக்க ஆர்வமாக இருக்காங்க. அப்படி இந்தி படித்தாங்கன்னா நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுபோல் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறத நீங்கள் வந்து தடுக்கிறீங்க. அவங்க ஹிந்தி படித்தா உங்களுக்கு என்ன? பிரதம அமைச்சர் எப்படி தமிழில் ஆர்வம் காட்டுறாங்களோ அதுபோல் நீங்களும் ஹிந்தியில் ஆர்வம் காட்டலாமே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்களே.
ஏன் இப்படி இந்திக்காக தவம் இருந்து பிறந்து உருண்டு கத்தி கதறீங்க? உங்களுக்கு அறிவு இருக்குதா? கோபம் வருது, அதுக்காக சொல்றோம். நாங்க வந்து தவறாக பேசுகிறோம் இல்ல. இன்னைக்கு உத்தரப்பிரதேசம், குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இன்னும் இந்தி பேசுகின்ற தாய்மொழியாக கொண்ட அந்த மாநிலத்தினுடைய இளைஞர்களை படிக்க வை, அங்க மாணவிகளை உருவாக்குங்க. அங்க பள்ளிக்கூடமும் நடத்தல, ஒழுங்காக பாடமும் நடத்தல, எதையும் சொல்லி கொடுக்கல. ஆயிரக்கணக்கான பேர் நம்முடைய தமிழ்நாட்டுல வந்து என்ன வேலைகளை செய்யறாங்கன்னு கண்ணால பாக்குறோம். எப்படிப்பட்ட வேலைகள்ல அந்த இளைஞர்கள் கிடக்குறாங்க, எவ்வளவு பேரு. ஏன் அதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்திய படிச்சுட்டா வேலை கிடைக்குமா? ஏன் அவனுக்கெல்லாம் கிடைக்கல? ஏன் இந்த 2000 3000 பேர் இங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கான்? வேலை கொடுக்கறது தானே. ஒண்ணு தெரியுமா, தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய போராட்டத்தை நாங்க இந்திக்கு எதிர்த்து நடத்துறோம், இந்தி திணிப்பை எதிர்த்து. அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், தந்தை பெரியார் ஒண்ண சொன்னார்னா 1000 ஆண்டு கால சிந்தனை அது உள்ள இருக்கும். அது தெரிஞ்சுக்கணும். எல்லாரையும் வாழ வைக்கிறவர் ஐயா தந்தை பெரியாருடைய கருத்து, அண்ணாவினுடைய எண்ணம், முத்தமிழறிஞர் கலைஞரின் போராட்டம், தியாகம், அர்ப்பணிப்பு எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டு தமிழ் அறிஞர்கள்லாம் வளர்த்த இந்த தமிழை நம்முடைய முதலமைச்சர் தலைவர் தளபதி எத்தனை முறை சிறைச்சாலைக்கெல்லாம் போயிருக்காங்க. எல்லாம் நாங்கள் செய்து இந்தி திணிப்பை எதிர்த்தோம். அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு தெரியுமா, இவ்வளவு செஞ்சிட்டு இருக்கும் பொழுதும் இந்தியை கற்றுத்தரக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அந்த இந்தி பிரச்சார சபாவை யாரும் எதுவும் செய்யல. இந்தி பிரச்சார சபாவை தொடர்ந்து தானே வச்சிருந்தான். நாங்க ஒண்ணும் அதெல்லாம் அடிக்கல, உடைக்கல. கத்துக்கிறவங்க போய் கத்துக்கன்னு சொன்னோம்ல. ஏன் தமிழ் இம்சை போய் படிக்க வேண்டியதானே? இந்திய உலக அறிவாளி ஆக வேண்டியதானே? ஏன் படிக்கல? நாங்க யார் படிப்பையும் கெடுக்கவில்லை. நாங்கள் எங்களுடைய மாணவர்கள், எங்களுடைய மாணவிகள், இளைய சமுதாயம் உலக அறிவை பெற வேண்டும், நல்ல கல்வி அறிவை பெற்று அறிவியல் ரீதியாக உயர வேண்டும்னு பாடுபட்டோம். அந்த பாடுபட்டதற்கு ஐயா பெருமைப்பட, அண்ணா பெருமைப்பட, தலைவர் கலைஞர் பெருமைப்பட, உலகம் போற்றுகின்ற இஸ்ரோவில், உலகம் போற்றுகிற பாராட்டுகின்ற இஸ்ரோவில அதைத்தான் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அழகாக சொன்னார். நிலாவை ஆய்வு செய்கின்ற அந்த பணியில யாரு? வீரமுத்துவேல், அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சவர். நம்முடைய தமிழ்நாடு அரசுடைய பாலிடெக்னிக், தமிழ்நாடு அரசுடைய பொறியியல் கல்லூரியில் வீரமுத்துவேல் மட்டுமல்ல, இன்னும் அங்கு பணியாற்றக்கூடிய 5-6 விஞ்ஞானிகள் தமிழ்நாட்டுல படிச்சுட்டு வந்தாங்க. இந்தியை படித்தவுடன் உலக அறிவு வந்துடும் நீங்களா கற்பனை பண்ணிக்காதீங்க. ஏன் இப்படி நாசப்படுத்துறீங்க கல்வியை? தேசிய கல்வியை கத்துக்கிட்டாதான் காசு கொடுப்பேன்னு சொல்றது. கடந்த நிதியாண்டுல 4வது துணை நிதி ஒதுக்கீட்டை வந்து நிறுத்துறது, இந்த ஆண்டு வந்து முதல் நிலையிலேயே நிறுத்திடுறது. தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டுல தமிழ் பிள்ளைகள் படிக்க கூடாமா?
ஸ்கூல்லாம் மூடணுமா? மூடி எல்லாரும் எல்லா குடும்பமும் பள்ளிக்கூடம் படிக்க வைக்கலன்னு சொல்லி அழுகணுமா? அதை பிஜேபி பார்த்து சிரிக்கணுமா? Backward class, most backward class, பட்டியலினம் SC ST பிள்ளைகளுக்கு கல்வி நிறுவனத்தை நடத்தக்கூடாதுன்னு அங்க போய் நிதியை நிறுத்தினது எச் ராஜாவும் இந்த tamilisai யும். நிறுத்திட்டு 15,000 ஆசிரியர்களுக்கு அவங்களுக்கு சம்பளத்தொகை ஊதிய தொகை கொடுக்கறது கஷ்டமா? அதனால பள்ளிக்கூடத்துல கிளாஸுகள் வகுப்புகளுக்கு போகாம இருக்கின்ற ஒரு நிலையை உருவாக்குவது பிஜேபி. ஆனால் அதையும் மீறி எங்க பிள்ளைகளை படிக்க வைப்போம், படிக்க வைக்கிறோம். அந்த படிப்பை பற்றி நீங்க வந்து அது இல்லை இது இல்லைன்றீங்க. ஒண்ணு தெரியுமா, குஜராத்ல அதை தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு தெரியும். வேடிக்கையானது என்ன தெரியுங்களா? குஜராத்ல 150 ஆசிரியர்கள், 150 ஆசிரியர்கள் மோடி முதல்வராக தொடர்ந்து இருந்த அந்த குஜராத்ல 150 ஆசிரியர்கள் வெளி வேலைகளில் வெளிநாடுகளில் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னும் ஆசிரியர் பணிக்கு சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்க குஜராத் அரசு. என்ன அர்த்தம்? என்ன காரணம்? ஒருத்தர் பேரையே வந்து தெளிவாகவே சொல்லிட்டாங்க. அமெரிக்காவில இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஊடகங்கள் வந்து அதை கண்டுபிடிச்சிடுச்சு. கண்டுபிடிச்சிட்ட உடனே ஒண்ணுமே இவனுங்களுக்கு புரியல அரசாங்கத்துக்கு. இப்படி ரெண்டு சம்பளமாக ஒரு மாநில அரசு நிர்வாக ரீதியாக எந்த விதமான இது இல்லாம துறையும் பிரயோஜனம் இல்லாம வெளிநாட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இங்க உள்நாட்டு பள்ளிக்கூடத்து ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிற புத்தி ஒரு நிர்வாக திறமையின்மையும் வேணும்னே அவங்க 150 பேர் யார் தெரியுதுங்களா? எல்லா இடத்திலும் காவி கூட்டம், பிஜேபி பசுமாடு கூட்டம், பசு கூட்டம்ன்றானே, அதை வந்து உலகம் முழுக்க அனுப்பிட்டு இங்க வாத்தியார் வேலை பாக்குற மாதிரி சம்பளத்தையும் அங்க அனுப்பிச்சிட்டு இங்க பள்ளிக்கூடத்துல பாடம் சொல்லி தராம பசங்களாம் அந்த சின்ன வயசுல நாசமா போய் வெளி மாநிலங்களுக்கு எல்லா வேலைக்கும் பரிதாபமா வருதுங்க அந்த பிள்ளைங்க. ஆக செய்ய வேண்டிய இடத்தில் ஒழுங்காக செய்யுங்க, பார்க்க வேண்டிய வேலையை ஒழுங்கா பாருங்க. அதை விட்டுட்டு நன்றாக நடந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டை எப்படியாவது நாசமாக்கலாம் என்று நீங்க நினைச்சீங்கன்னா உங்க கற்பனையில கூட அது நடக்காது, நடக்க விடமாட்டோம்.
தமிழ்நாடு கவர்னர் அண்மையில் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையினுடைய பாடத்திட்டம் ரொம்ப பிற்போக்கானது, சாதாரணமானது, பெரிய அளவுக்கு தரம் குறைந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை சொல்லியிருக்கிறாரு.
அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் பாலகுருசாமி ஐயா அவர்கள், கல்வியாளர் நெடுஞ்செழியன் அவர்கள், இன்னும் பல்வேறு நிலைகளில் இருக்கின்ற மிகப்பெரிய பேராசிரியர்கள் எல்லாம் அதுக்கு இது அரசியல் ரீதியாக கிடையாது, கவர்னருடைய வேலையை விட்டுட்டு கவர்னர் இன்னொரு வேலையை பார்க்கறது. கவர்னருக்கு என்ன வேலை? RSS ரவின்றது. அதனால்தான் ஒரு RSS Ravi governor ஒரு துறை சம்பந்தமா சந்தேகமா கூப்பிட்டு கேளு, அரசாங்கத்துக்கு அதை சொல்லு, இதெல்லாம் இப்படி இருக்குங்க அப்படி இருக்குங்க, நான் கேள்விப்பட்டேங்க, அதை செய்யுங்கன்னு சொல்லு. சரி, அது அரசாங்கம் செய்யலைன்னா நீ மேற்கொண்டு என்ன நடவடிக்கையோ நீ எடுக்க வேண்டியதை பாரு. அதை விட்டுட்டு கல்வித்துறை சரியில்லை, எந்த ஆய்வை நடத்தினீர்கள்? நான் சொன்ன தலைவர்கள் கேட்டாங்க, அறிஞர்கள் கேட்டாங்க, ஆய்வாளர்களும் தமிழறிஞர்களும் கேட்டாங்க, எந்த ஆய்வு நடத்தினீங்க, எந்த இடத்துல போய் நீங்க இதனுடைய கருத்தை இது எப்படி உங்களால சொல்ல முடிஞ்சது? இங்கே இந்தியாவிலேயே முதன்மையாக கல்வி நிலையில் இருப்பது தமிழ்நாடுன்னு ஒன்றிய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் தெரிவிக்குது. இந்தியாவில் இருக்கிற கல்லூரிகளிலேயே முதல் நிலையாக 17-18 கல்லூரிகள் தமிழ்நாட்டு கல்லூரிகள்னு அந்த ஒன்றிய அரசாங்க நிறுவனமே தெரிவிக்குது. இங்க இருக்கிற கல்வியினுடைய சிறப்பினுடைய இதை எல்லாருக்கும் தெரியுது. ஏன் தெரியுங்களா? தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவன புத்தகத்தில் இருந்துதான் மாநில அரசிற்கும் ஒன்றிய அரசிற்கான தேர்வுகள் இருக்குல்ல, அதற்கு கேள்விகளை குறிப்பதே நம்ம தமிழ்நாட்டு பாட புத்தகங்கள்ல இருந்து எடுத்து 80% மேல. இதை நம்முடைய அன்பு தம்பி மகேஷ், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெளிவா இந்த ஆளுநருக்கு சொல்லி நேரடியா வாங்கன்ட்டார். நீங்க வாங்க, நூலகத்துல போய் நான் காட்டுறேன், அங்க மாணவர்கள் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல நடத்துற மாதிரி நூலகம் எங்கேயாவது இருக்கா? இவ்வளவு புத்தகங்களை போய் பாக்குறாங்களா? மாணவர்கள் அரசு போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு நூலகத்திலே இருக்கிற நூலை பாட புத்தகத்தை படிக்கிறாங்கன்னும் போது தமிழ்நாட்டினுடைய கல்வி தரம் தெரியுதா? ஆனா உன் குஜராத்ல அதெல்லாம் கிடையாது. கும்பகர்ண கதையை எழுதி வச்சுக்கிட்டு இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருந்தா வான்வெளிக்கு எப்பயா போய் சேர்றது? அந்த தரம் வேணுமா இங்க? இந்த ரவிக்கு அவ்வளோ ஆசை. அதெல்லாம் இங்க நாங்க அது மாதிரிலாம் செய்ய முடியாது. அதனாலதான் நம்ம அண்ணன் பொன்முடி அண்ணன் தான் அழகாக சொன்னார், இங்கே உலகமே போற்றுகிற இஸ்ரோவில பணியாற்றக்கூடியதுல எப்படி வீரமுத்துவேல் ஐயா அவர்கள் இருந்தாரோ அதை போல எத்தனை பேர் இருக்காங்கன்னு பட்டியலே போட்டு சொன்னார். கல்வித்துறையில உயர்கல்வியில நம்முடைய கல்லூரிகள் எத்தனை வந்து முதன்மை நிலையில இருக்கு இந்தியாவில்ன்றதையும் பட்டியல் போட்டு சொன்னார். ஆகவேதான் நாம சொல்றோம், கல்வி என்பது எல்லோருக்கும் எந்த நேரமும் தரமானதாக தேவையானது. உலக அளவுல பல்வேறு பணிகள்ல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் நல்லா இருக்கிறாங்க. இன்னைக்கும் கணக்கெடுத்து பார்த்தா இந்தியாவுல தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் உலக அளவுல இருக்க பெரிய பெரிய நிறுவனங்களில் பணியாற்றுகிறார்கள். அந்த லிஸ்ட் வந்துடுச்சு. அதனால சும்மா எதையாவது ஒண்ணு ஆளுநர் தன்னுடைய வேலையை செய்யாமல் RSS வேலையை செஞ்சுங்க. இந்த RSS காரர்ன்றதுக்கு நாங்க சும்மா சொல்லிட்டு இருக்கோம்னு நினைச்சிட போறீங்க. தேசிய கீதத்தை அவமதித்தா என்று அன்னைக்கு எல்லாருமே சொன்னாங்க. 1947 ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதி பண்டிதர் ஜவஹர்லால் நேரு இந்திய தேசிய கொடியை, இந்திய நாட்டு கொடியை ஏத்துறாரு. ஏத்திட்டு சல்யூட் வைக்கிறாங்க. அதே நாள்ல நாக்பூர்ல 200 பேர் சேர்ந்துகிட்டு RSS பீடத்துல சொஸ்திக் சின்னம் போட்ட கொடியை ஏற்றி இதுதான் எங்கள் கொடின்னாங்க. அவன் தேசிய கீதத்தையும் ஏத்துக்கல, இந்த கொடியையும் ஏத்துக்கல, இந்த நாட்டையும் ஏத்துக்கல. அந்த கூட்டத்தை சேர்ந்த RSS Ravi தன்னை அவ்வப்போது வெளிப்படுத்துகிறது தான் இது. அதனாலதான் மறுபடியும் சொல்றோம், எல்லா விதத்திலையும் கல்வி நிலையில் முதன்மையாக இருப்பது தமிழ்நாடு. அதை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அறிவு இல்லை என்பதற்காக நம்ம வருத்தப்படலாம், வேற என்ன செய்ய.
இதுவரை உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி, வணக்கம்.
அருமையான கேள்விகளை கேட்டு விளக்கங்களை சொல்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை தந்ததற்கு உங்களுக்கு நான் நன்றி சொல்லி அனைவருக்கும் வணக்கம் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.